இவர்கள் குயவராயிருந்து நெத்தாயிமிலும் கெதேராவிலும் குடியிருந்தார்கள். ராஜாவின் வேலையை விசாரிக்கிறதற்கு அங்கே வாசம் பண்ணினார்கள். குயவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்து உள்ள வேலைக்காரர்கள் அல்ல. ஆனாலும் கூட ராஜாவுக்கு அந்த குயவர்கள் தேவையாக இருந்தார்கள். அவர்கள் ராஜாவின் பணியில் இருந்தார்கள். ஆனாலும் கூட அவர்கள் செய்த வேலை என்பது வெறும் களிமண்ணின் வேலைதான். நாமும் கூட ராஜாவுக்காக செய்யும்படியான வேலை என்பது ஒரு சாதாரணமான நிலையில் இருக்கலாம். ஆனாலும் கூட அது ராஜாவுக்காக செய்யும்படியான வேலையாக இருக்கிறது. ஆகவே நாம் நம்முடைய அழைப்பில் நிலைத்திருப்போம். சங்கீதம் 68:13 நீங்கள் அடிப்பின் அடியில் கிடந்தவர்களாயிருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறாச்சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் செடி கொடிகளிலும் வேலிகளிலும் இருந்தார்கள் என்பதாக இங்கு சொல்லப்படுகிறது. அதாவது மிகவும் கடினமான ஒரு பெரிய அளவில் சொல்லக்கூடிய வேலையாக அது தெரியவில்லை. ஒருவேளை அவர்கள் பட்டணங்களில் குடியிருந்து பெரிய வேலைகளோடு கூட வாழுகிறவர்களாக விரும்பி இருக்கலாம். ஆனாலும் கூட அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேளையில் அவர்கள் நிலைத்திருந்தார்கள். ஏனென்றால் அது ராஜாவின் வேலை. அவர்கள் இருக்கும்படியான இடமானது அங்கே தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அங்கு இந்த இடமானது எந்த விதத்திலும் நீக்கப்படாத ஒன்றாக இருக்கிறது. இது ராஜாவின் வேலையாக இருக்கிறதுனால் அதிலும் கூட நிச்சயமாக கனம் இருக்கத்தான் செய்கிறது. இந்த குயவர்கள் ராஜாவோடு கூட இருக்கும்படியான அந்த அமைப்பில் அவர்கள் மத்தியில் இருக்கிறவர்களாக இருந்தார்கள். அவர்கள் ராஜாவோடு கூட இருந்தவர்களாக இருந்தது நிமித்தமாக அவர்கள் செய்யும்படியான பணி என்பதை விட ராஜாவோடு கூட இருந்தார்கள் என்பதுதான் முக்கியமாக இருக்கிறது. ராஜா எங்கு சென்றாலும் அவரோடு கூட சென்று செய்கிற பணியாக இருக்கிறது.
நம்முடைய எல்லா வேலைகளிலும் நாம் ஆண்டவருக்கென்று உழைக்கிறவர்களாய் காணப்படுவது மிக அவசியமாக இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் செய்கிறது ஆண்டவருக்கென்று ஒரு சாதாரண வேலையாக இருக்கலாம். ஆனாலும் கூட நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். ஏனென்று கேட்டால் இது ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருக்குமாக செய்யும்படியான ஒரு வேலையாக இருக்கிறது. ஆண்டவருக்கென்று செய்கிற வேலையில் எதுவுமே மலிவானதும் குறைவாக மதிப்பிடப்படக்கூடியதாகவும் இல்லை. ஆகவே சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். அது உங்களுக்கு மகுடமாக அமையும். இந்த மண்பாண்டங்களில் ஒருவேளை இந்த உலகத்துக்குரிய பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறதாக காணப்படலாம். ஆனாலும் கூட இவைகள் பிரயோஜனமில்லை. நித்தியத்துக்கான காரியங்களை அந்த மண்பாண்டங்களில் அவர்கள் சேர்த்து வைக்கும் பொழுது அது ஒரு நாள் மிகவும் ஆண்டவருக்குரிய பலனை பெற்றுக்கொள்ளும்படியான பலனாக அது ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆகவே ஆண்டவருடைய பணியில் நிலைத்திருப்போம். அவருடைய காரியத்தை அவருடைய மகிமைக்கென்று நாம் செய்து வாழ்கிறவர்களாய் காணப்படுவோம். ஆமென்.